பாரதிய ஜனதா கட்சி அதானி கட்டுப்பாட்டில் இருக்கிறதா, மோடி கட்டுப்பாட்டில் இருக்கிறதா என்பதை அவர் முதலில் சொல்லட்டும். அதன் பிறகு நான் இதற்கு பதில் சொல்லுவேன். இப்போ அவர் வந்து தலைமையை மீறி பேசுகிறாரா? அப்போ தலைவர் வந்து அவருக்கு ஏன் வந்து நடவடிக்கை எடுக்க தயங்குறாரு அப்படிங்கிற ஒரு எண்ணம் உருவாகுது இல்லையா? இந்த மாதிரியான நம்பகத்தன்மைக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அது அமைந்திருக்கிறது என்பதைத்தான் நான் சுட்டிக்காட்டுகிறேன்.
இது எதுக்குன்னா Thirumavalavan உக்கு திடீர்னு கோவம் வந்துருச்சு. முந்தா நேத்து நான் Thirumavalavan பத்தி கேட்டேன், VCK கட்சியை நடத்துவது அண்ணன் Thirumavalavan அவர்களா இல்ல அவருடைய துணை பொதுச் செயலாளரான்னு கேட்டேன். உடனே அண்ணனுக்கு திடீர்னு கோவம் வந்து, அண்ணா Thirumavalavan ஒரு சீனியர் லீடருங்க, அவங்க எல்லாருக்கும் தெரியும். ஒரு கட்சியில உங்களுக்கு தெரியும் Thirumavalavan உக்கு உண்மையான கண்ட்ரோல் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கடந்த ஒரு 15 நாட்களாக அவர் கண்ட்ரோல் இல்லை. புத்தக வெளியீட்டு விழாவுக்கு நான் போக மாட்டேன். சரி ஓகே, நீங்க போகல உங்க இஷ்டம். ஏங்க நான் போகல அப்படின்னா அது வந்து கூட்டணிக்குள்ள பிரச்சனை வந்துருப்பா, போகல உங்க இஷ்டம். முந்தா நேத்து நான் ஒரு கேள்வி கேட்டேன், அண்ணா நீங்க போகலைன்னா அவரு போய் இந்த மாதிரி பேசியிருக்காரு, நான் தான் அனுப்பிச்சேனார். சரி நீங்க தான் அனுப்பிச்சீங்கன்னா முதல்வருக்கு எதிராக கருத்து சொல்லியிருக்கின்றார்களே உங்கள் கருத்தா? அப்ப கட்சி உங்க கட்டுப்பாட்டுல இருக்கா இல்ல அந்த இன்னொரு சகோதரர் கட்டுப்பாட்டுல இருக்கான்னு? அதற்கு Thirumavalavan இன்னைக்கு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ணா இன்னைக்கு இந்தியாவினுடைய மிகப்பெரிய கட்சி, உலகத்தினுடைய மிகப்பெரிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அதனால இன்னைக்கு Thirumavalavan அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியும் VCKவும் கம்பேர் பண்ற அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சி கீழே போகலீங்கன்னா, இந்தியாவை ஆளக்கூடிய ஒரு கட்சி, 18 கோடி உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய கட்சி. அதனால் Thirumavalavan அவர்களுக்கு நான் நியாயமாக வைத்த கேள்வி, உங்க கட்சியை சார்ந்த ஒரு மூத்த தலைவர் முதல்வரை கிரிட்டிசைஸ் பண்றாங்க, நீங்க கூட்டணியில் இருக்கிறீங்க, கட்சி உங்க கண்ட்ரோல் இருக்கா? இது தமிழக மக்கள் எல்லோருக்கும் தெரியும். அதனால் விதண்டாவாதமாக Thirumavalavan பேசுறாங்க, அதுக்கு என்ன பதில் சொல்றீங்க?
பாரதிய ஜனதா கட்சி அதானி கட்டுப்பாட்டில் இருக்கிறதா, மோடி கட்டுப்பாட்டில் இருக்கிறதா என்பதை அவர் முதலில் சொல்லட்டும். அதன் பிறகு நான் இதற்கு பதில் சொல்லுவேன். இப்போ அவர் வந்து தலைமையை மீறி பேசுகிறாரா? அப்போ தலைவர் வந்து அவருக்கு ஏன் வந்து நடவடிக்கை எடுக்க தயங்குறாரு அப்படிங்கிற ஒரு எண்ணம் உருவாகுது இல்லையா? இந்த மாதிரியான நம்பகத்தன்மைக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அது அமைந்திருக்கிறது என்பதைத்தான் நான் சுட்டிக்காட்டுகிறேன்.
இது எதுக்குன்னா Thirumavalavan உக்கு திடீர்னு கோவம் வந்துருச்சு. முந்தா நேத்து நான் Thirumavalavan பத்தி கேட்டேன், VCK கட்சியை நடத்துவது அண்ணன் Thirumavalavan அவர்களா இல்ல அவருடைய துணை பொதுச் செயலாளரான்னு கேட்டேன். உடனே அண்ணனுக்கு திடீர்னு கோவம் வந்து, அண்ணா Thirumavalavan ஒரு சீனியர் லீடருங்க, அவங்க எல்லாருக்கும் தெரியும். ஒரு கட்சியில உங்களுக்கு தெரியும் Thirumavalavan உக்கு உண்மையான கண்ட்ரோல் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கடந்த ஒரு 15 நாட்களாக அவர் கண்ட்ரோல் இல்லை. புத்தக வெளியீட்டு விழாவுக்கு நான் போக மாட்டேன். சரி ஓகே, நீங்க போகல உங்க இஷ்டம். ஏங்க நான் போகல அப்படின்னா அது வந்து கூட்டணிக்குள்ள பிரச்சனை வந்துருப்பா, போகல உங்க இஷ்டம். முந்தா நேத்து நான் ஒரு கேள்வி கேட்டேன், அண்ணா நீங்க போகலைன்னா அவரு போய் இந்த மாதிரி பேசியிருக்காரு, நான் தான் அனுப்பிச்சேனார். சரி நீங்க தான் அனுப்பிச்சீங்கன்னா முதல்வருக்கு எதிராக கருத்து சொல்லியிருக்கின்றார்களே உங்கள் கருத்தா? அப்ப கட்சி உங்க கட்டுப்பாட்டுல இருக்கா இல்ல அந்த இன்னொரு சகோதரர் கட்டுப்பாட்டுல இருக்கான்னு? அதற்கு Thirumavalavan இன்னைக்கு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ணா இன்னைக்கு இந்தியாவினுடைய மிகப்பெரிய கட்சி, உலகத்தினுடைய மிகப்பெரிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி.
அதனால இன்னைக்கு Thirumavalavan அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியும் VCKவும் கம்பேர் பண்ற அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சி கீழே போகலீங்கன்னா, இந்தியாவை ஆளக்கூடிய ஒரு கட்சி, 18 கோடி உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய கட்சி. அதனால் Thirumavalavan அவர்களுக்கு நான் நியாயமாக வைத்த கேள்வி, உங்க கட்சியை சார்ந்த ஒரு மூத்த தலைவர் முதல்வரை கிரிட்டிசைஸ் பண்றாங்க, நீங்க கூட்டணியில் இருக்கிறீங்க, கட்சி உங்க கண்ட்ரோல் இருக்கா? இது தமிழக மக்கள் எல்லோருக்கும் தெரியும். அதனால் விதண்டாவாதமாக Thirumavalavan பேசுறாங்க, அதுக்கு என்ன பதில் சொல்றீங்க?